எம்மா குடிக்க கொஞ்சம் தண்ணி தாவே. வா வா, இந்தா பத்ராளி கட்டை அந்த பக்கம் இருக்கு பாரு, கேன்ல எடுத்து குடி. ஆ இந்தா சோனி தண்ணியை குடி. ஆமா உங்களுக்கு பசிக்காதாடே? ஒருத்தருக்கும் சாப்பிடணுன்ற எண்ணமே இல்லாம சுத்திக்கிட்டு அலையிறியே. இந்தா இந்தா பெரியம்மா, சந்தியா உள்ள போயிருக்காள, அவ வரட்டும், வந்ததான் சாப்பிட போவோம் எல்லாரும். அவ எங்க உள்ள இருக்கா? எம்மா அவ எங்க கூட தானே ரைடுக்கு வந்தா? நாங்களாம் முன்னாடி ஒன்னா போயிட்டோம், அவ பின்னாடி யார் கூடவோ வந்தான்னு நினைக்கேன். இல்லையலா? என்னப்பா சொல்ற பொம்மி, எங்க கூட தானே வந்தானே பார்த்தனே. அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டு போயிட்டியேன்னு சொல்லிட்டு அவ வெளியே வந்துட்டா. ஐயய்ய, அவளை தேடி தானே அங்க ஒரு கும்பல் காத்து கிடக்கு. அவ வருவா வருவான்னு அங்க வாசலையே பார்த்துக்கிட்டு.
எங்க பூமாரி இன்னும் காணோம் இந்த சந்தியாவை?
இல்ல சதீஷ், ஒருவேளை சோனியோட அக்கா உள்ளே மயங்கி ஏங்கி உளுந்திருக்குமோ?
ஒருவேளை இருக்குமோ, பியாய் வேகத்துல அங்கேயே மயங்கி இங்கி விழுந்துட்டாலோ? உள்ள போய் கேட்டு பாப்போமா. ஏல சதீஷ், இதுவே ஒரு மொக்க கேம் ஹோஸ்ட் ரூம்ல. இங்க இருக்க ஹோஸ்டுக்கு யாராவது பயப்படுவாங்களா? இதுல வேற மயங்கி வேற விழுறாவளாக்கும். வேற உள்ள போனவள இன்னும் காணுமே.
ஒருவேளை அப்பனா யாராவது கடத்திட்டு போயிருப்பாவளோ சந்தியாவை?
இவா ஒருத்தி கிறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா.
யாரில் இருக்கு? நீ தாங்க இருக்கு.
எப்ப பூமாரி சின்ன பொண்ணு, சதீஷ் எல்லாரும் இங்க வாங்க. சந்தியா அப்பவே வெளியே வந்துட்டாளாம், அதனால நீங்க வந்துருங்க.
அப்பனா அவ ரைடுக்கு உள்ள போலையா?
ஆமா போலையா, நீங்க வந்துருங்க.
ஆ சரி ஜோனி.
அடச்சை, இதுக்கு தான் இங்கன இவ்வளோ நேரம் காத்து கிடந்தமாக்கும்.
சரி வாங்க வாங்க, பசிக்க ஆரம்பிச்சிட்டு போய் சாப்பிட போலாமான்னு கேட்டு பாப்போம்.
ஐயோ ஆமால சதீஷ், எனக்கும் நல்லா பசியாயிருச்சு. போய் பிரியாணி ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். அப்பனா இப்ப அவ எங்கம்மா போனா? அவ என்னமோ ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு போனா. அவ என்ன ஒயாம ஒத்தையில ஒத்தையில ரெஸ்ட் ரூம் போய்கிட்டு இருக்கா? நீ அவ கூட போயிருக்க வேண்டியது தானே? இல்ல அவ நான் வாரேன்னு தான் சொன்னேன், ஒத்தையில போயிருவேன்னு சொல்லிட்டு தான் போனா. வெயில் நேரமுல சூடுபிடி மாதிரி ஏதோ இருக்குமா இருக்கும், அதான் போயிட்டு வரட்டும். வந்தப்புறமா இனிமேல் சாப்பிட போகும்போது ஒரு லெமன் ஜூஸை வாங்கி குடிக்க சொல்ல வேண்டியதுதான் சூட்டை தணிக்க. ஆமா முத இந்த வெயிலுக்கு இப்படி சுத்திக்கிட்டு திரியல, கொஞ்சம் எங்கெங்க தண்ணி கிடைக்கும் கொஞ்சம் நல்லா குடிங்க, குடிச்சாதான் சூடுபிடி வராது.
நான்லாம் பாக்குற இடம்லாம் தண்ணி குடிச்சிட்டு தான் தெரியுமா இருக்கேன்.
இனிமே நேராக தண்ணி ரைட்டு தானே, சாப்பிட்டுட்டு அங்கே போய் நல்லா சூட்டெல்லாம் தணிச்சிடலாம், விடுங்க.
ஆமா ஆமா அதுவும் சரிதான், இருந்தாலும் உள்ளேயும் தண்ணி எடுத்துக்கிடணும், அதான் நல்லது உடம்புக்கு. இப்ப இந்த பிள்ளை எல்லாம் இங்கனுக்கு அவ எப்படியும் சாப்பிடி இடத்துக்கு வாணி சொல்லி போன பண்ணி கூப்பிட்டா சந்தியா வந்துருவா. படிச்ச பிள்ளை தானே, அவளுக்கு எல்லா இடமும் தெரியும், கண்டுபிடிச்சு வந்துருவா. இவ்வளவு மூணு பேரும் எங்க போனாலும் லட்சுமி? அதான் அவ்வளோ மூணு பேரும் ஒரு பக்கம் ரைட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாலும் அவளும் எங்கேயாவது கிடப்பாளுவ. போன பண்ணி வர சொல்லுவோம், அப்பவே தான் சாப்பிடி இடத்த பார்த்து வச்சிருப்பாளுவல்ல, அங்க வர சொன்னா வருவாளுவ. அப்ப நம்ம இப்ப சாப்பிடி இடத்துக்கு போவோமா? போய் இடத்த பிடிப்போம். நேரம் வேற ஆயிப்போச்சு, சாப்பாடு வேற இருக்குமா இல்லையா தெரியல இருக்க கூட்டத்துக்கு.
ஆமா ஆமா, நம்ம போவோம் போத வாங்க. ஏ பிள்ளைகளா வாங்க, அவ்வளோ சாப்பிட போவோம்.
ஐ ஜாலி, சாப்பிட போகிறோம் சாப்பிட போகிறோம். எனக்கு பிரியாணி பிரியாணி இல்லை இல்லை எனக்கு பிரியாணி வேண்டாம், fried rice fried rice paneer fried rice.
சின்ன பொண்ணு இங்கே ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இங்கெல்லாம் ஆர்டர் பண்ணா கிடைக்காது, வா அங்க போய் ஆர்டர் பண்ணிக்கிடலாம். சரி வாங்க, அவ்வளோ போவோம்.
சே, மாட்டு வண்டி கூட போட்டோ எடுக்கணும்னு பார்த்தேனே, அதுக்குள்ளே அவ்வளோ தூரம் கிளம்பிட்டாவல.
ஏன் இதுக்கு முன்னாடி நீ மாட்டு வண்டியை முன்ன பின்ன பார்த்தது இல்லையா என்ன?
அதுக்கு இல்லைல்ல சதீஷு, நம்ம ஊரில் மாட்டு வண்டி பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே சென்னையில் குயின்ஸ்லாண்டில் மாட்டு வண்டி இருக்குன்னு சொல்லி தெரியணும்ல, அதுக்காக இங்கன்னு அது கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, நீ அப்படி வரியா?
எம்மா சோனி, சந்தியாளுக்கு போனை போட்டு சாப்பிட இடத்துக்கு வர சொல்லி மட்டும் ஒரு போனை பண்ணிருமா. ஆ சரிம்மா. ஆறுல உன்னால இப்போ எனக்கு எவ்வளோ பிரச்சனைன்னு உன்னால நான் இப்போ பொய்யெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எங்க அம்மா கிட்ட நான் இப்படிலாம் பொய் சொன்னதே இல்லை தெரியுமா?
அப்படியா?
சிரிக்காதல எரும மாடு.
சரி சரி, கோவப்படாத. நானும் கூட வரு, இப்ப பொய் சொல்லிட்டு தான் எங்க கும்பலை கலட்டி விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆ உன்னைய காணோன்னா தேட மாட்டாவ, என்னைய காணோன்னா உடனே தேட ஆரம்பிச்சிருவாவ. இப்போ எங்கள் சோனி அப்பவே எங்கள் அம்மாட்ட நோண்டி நொங்கு எடுத்திருப்பா. எம்மா சந்தியா எங்கள் கூட தானே வந்தா, எங்கே போனால் என்ன ஆச்சு ஏதுன்னு. நல்ல வேலை இடையிலே அப்படியே திரும்பி வந்ததுனால இப்போ தனியாக பேச முடிஞ்சிச்சு. அங்கே மட்டும் இருந்தோம், வெளியே வந்த உடனே சோனி உன்னைய கண்டுபிடிச்சிருவா.
அது எப்படி கண்டுபிடிப்பேன்? நான் தான் மாஸ்க் போட்டிருந்தேன்ல.
ஆமாம், மாஸ்க் போட்டால் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது பேரு.
ஆமா, உங்க அம்மா முன்னாடி தானே அந்த பக்கம் இந்த பக்கம் போனேன், அவங்களே கண்டுபிடிக்கலையே.
அவங்க யாருன்னு உத்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. யாரோ ஒரு பையன் போறான்னு நினச்சிட்டு அப்படியே யதார்த்தமாக விட்டுருப்பாங்க. அதனால நீ தப்பிச்ச மோனே. இப்போ எங்கள் சோனி மாதிரி ஆள்கிட்டலாம் மாட்டினேன்னு வையி, அவ ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா.
அப்படியா? அப்ப நீ ஏன் முத கண்டுபிடிக்கல நான் உன்கிட்ட மாஸ்க் போட்டுட்டு வந்து பேசும்போது?
எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, இருந்தாலும் நீ தான் நினச்சிட்டு பேசுகிறப்படாதுல, அதான் வேற யார் மாதிரியோ பேசினேன்.
பர்றா,
சரி நான் போகிறேன், எங்கள் அம்மா தேட ஆரம்பிச்சிருப்பாவ.
அடா கொஞ்சம் இரு சந்தியா, என் கூட ஒரு ரைடு வரணும்னு சொல்லி கேட்டேன், நீ வர்றேன்னு சொல்லி கடைசியில ஏமாத்தி வெளியே கூட்டிட்டு வந்துட்ட. இப்ப பாரு, இன்னும் உன் கூட இன்னும் நான் ஒரு ரைடு போகல. எப்படியும் இன்னைக்கு ஒரு ரைடாவது உன் கூட போய் ஆகணும்.
இல்லை அதெல்லாம் முடியாது, வாய்ப்பே இல்லை. நானே இப்பயே யாராவது பார்த்துருவாங்களோன்னு பயந்து பயந்து இருக்கேன்.
பயப்படாத, யாரும் பார்க்க மாட்டாங்க பார்க்க மாட்டாங்க. இந்த சைடு யாரும் அவ்வளோ வர மாட்டாங்க, அதனாலதான் உன்னை இந்த பக்கம் கூட்டிட்டு வந்தேன்.
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஏற்கனவே வந்திருக்கியோ?
ஆமா, எங்க அப்பா சென்னையில தானே கடை வச்சிருந்தாங்க, அப்ப நான் அங்க தானே இருந்தேன். அதனால அப்பெல்லாம் நாங்க இங்க வந்திருக்கோம், ஸ்கூல்ல எல்லாம் கூப்பிட்டு வருவாங்க.
ஓஹோ, அதானே பார்த்தேன்.
சரி இந்தா, எதுக்கு இந்த மாஸ்க் போட்டுக்க.
ஆமா கொண்டா, நீ ஒரு மாஸ்கை போட்டுக்கல.
சரி எனக்கு வேண்டாம், நான்லாம் மாஸ்க் போட மாட்டேன், எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு அழுவை பார்த்தாலும் பிரச்சனை தான், எங்கள் வீட்டு அழுவை பார்த்தாலும் பிரச்சனை தான். மாஸ்கை போட்டு ஒழுங்கா.
சந்தியா, நீ மாஸ்க் போட்டா கூட அழகா தான் இருக்க, உன் கண்ணே பேசுது.
ம் செருப்பு ஒழுங்கா மாஸ்க் போடுன்னு சொன்னேன்.
இந்தா, அதுக்கு முன்னாடி உனக்கு இந்த கிஃப்ட்டை தரணும்னு பார்த்தேன்.
கிஃப்டா?
ஆமா, அந்த கீ செயின் தான் கிஃப்ட்.
ஐ கீச்சைன் அழகா இருக்கே.
ம், அதுக்காக தான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன். இதுல ஒண்ணு நீ, இன்னொன்னு நான்.
ஏது இந்த கேல் பொம்மைனா இந்த பாய் பொம்மை நீயா?
ஏதோ சூர்யா நினப்பு மனசுல கிட்டார் வாசிச்சுக்கிட்டு என்ன
ஆமா, வாரணம் ஆயிரம் சூர்யா மாதிரி.
சப்பா முடியலை.
சரி சரி, ரெண்டையுமே நீயே வச்சுக்க, ரெண்டும் வாங்கிட்டே இருக்கட்டும்.
எம்மா என்கிட்டயா? என்னாலலாம் இதை பத்திரமா வச்சுக்கிட முடியாது, நீயே வச்சுக்க வேணாண்ணா. இதை நான் வீட்டில் வச்சிருந்தேன்னா மாட்டிக்கிடுவேன். எங்கே உள்ளது ஏதுன்னு கேட்பாங்க.
நீ வாங்கினேன்னு சொல்லு.
காசு ஏதுன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? நான் வரும்போது காசுலாம் தனியாக எடுத்துகிட்டே வரல, எல்லாமே செலவுக்கு எங்கள் அம்மா தான் காசு தருவாங்க. இதை நான் வாங்கினேன்னு சொன்னேன்னா மாட்டிக்கிடுவேன். எங்கள் சோனி நோண்டி நோண்டி கேள்வி கேப்பா, ஒழுங்கா நீயே வச்சுக்க.
இந்த சின்ன பொருளை கூட உன்னால மறைச்சு வைக்க முடியாது.
எம்மா என்னால் மறைக்கவே முடியாது இதெல்லாம். எங்கள் சோனி எங்கே இருந்தாலும் நோண்டி எடுத்துருவா. அப்புறம் இது எப்போ வாங்கினா ஏதுன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பா.
ப்ளீஸ் சந்தியா வாங்கிக்க.
வேண்டால சரண், நீயே வச்சுக்க.
சரி இப்போதைக்கு நான் இதை வச்சுக்கிட்டேன். அப்புறம் காலேஜுக்கு வருவல்ல, காலேஜுக்கு வரும்போது உங்ககிட்ட தரேன் என்ன? அப்பனா உன் ஃப்ரெண்ட்ஸ் வேற யாராவது வாங்கி தந்தாங்கன்னு சொல்லி வீட்டுல சமாளிச்சிரு.
ஆ சரி, ஆனால் எனக்கு இப்போ வேண்டாம், இதை நீயே வச்சுக்க என்ன, அப்புறமா வாங்கிக்கிடுறேன்.
சரி, எவ்வளோ ஆசை ஆசையா உனக்காக வாங்கினேன் தெரியுமா? ஆனா நீ வேண்டான்ட்டல.
இல்லை லூஸு, நான் இப்போ வாங்காண்டேன்னா சொன்னேன், அப்புறம் வாங்கிக்கிடுறேன்னு சொன்னேன், இப்போ நீ இதை வச்சுக்கன்னு.
ம் சரி, ஏதோ சொல்ற. முத முத உனக்காக நான் வாங்கின கிஃப்ட்.
ஐயா ரொம்ப தான்.
இங்க இருந்து பார்த்தாலும் நல்லா தான் இருக்கு. கீழே எல்லாரும் குட்டி குட்டியா குட்டி குட்டியா தெரியாவ. என்ன ஸ்லோவா போகுது, அதுதான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு.
எவ எவ உமா?
என்னடா பெரிய பொண்ணு, கட்டரும்பு எதுவும் பேண்டுக்குள்ள பூந்துருச்சா? கட்டரும்பு கடிக்குன்னு எந்திரிச்சு எதுவும் உதறேன்னு எந்திரிச்சிடாத, அப்படியே ரெண்டு பேரும் கமந்து கீழே உளுந்து கிடக்கணும் பாத்துக்க, மண்டை செதறிடும்.
இல்ல இல்லடா உமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கீழே நான் சந்தியாவை பார்த்தேன்.
ஆமா அதான் தெரியுதே, மேல இருந்து பார்த்தா கீழே யாரெல்லாம் போறான்னு. பரவாயில்லையே, நீ சந்தியாவை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கிய இங்க இருந்து பார்த்தா கூட. சரி விடு, கீழே போனதுன்னு சொல்லிக்கிடுவோம். அது எல்லாம் ரைடுக்கு எங்கனா போயிட்டு அடக்கமா இருக்கும் பிள்ளைகளு.
அட இல்லடா உமா, அவ ஏதோ ஒரு பையன் கூட உட்கார்ந்து பேசுற மாதிரி பார்த்தேனா.
என்னது பையன் கூடயா? இங்க இருந்து பார்த்தா அவ்வளவு தூரம் தெரியுதாக்கும்.
ஆமாடா, அங்கங்க பேர் பேரா உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இது கண்டிப்பா சொல்ற அது சந்தியா தான். ஆனா அந்த பையன் தான் யாருன்னு தெரியல.
பெரிய பொண்ணு, நீ வேற யாராவது பார்த்துட்டு சந்தியான்னு சொல்லாத. சந்தியாக்கு இங்க யார தெரிய போகுது? ஏதோ நம்ம ஊர் பக்கம்னா அங்க ஏதோ படிச்ச பிள்ளைகளு தெரிஞ்ச பிள்ளைகளு ஏதாவது ஒண்ணு பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் பழகிருக்கோம்னு சொல்லலாம், அது கூட போகுதுன்னு. இங்க அவளுக்கு யார தெரியும்? யாரையுமே தெரியாத நம்மளை தவிர. அதனால அவ சும்மா யாருக்கிட்டையாவது பேசியிருப்பாளா இருக்கும், அதை பார்த்துருப்பா, இல்ல அது வேற யாராவது இருக்குமா இருக்கும்.
இல்லடா, எனக்கு அவ ட்ரெஸ்ஸில் அவ உயரத்தில் அவளே மாதிரி ஃபேஸ் கட்டில் தான் நான் பார்த்தேன். பக்கத்தில் ஒரு கட்டம் போட்ட சட்டை மாதிரி ஒரு பையன் இருந்தான். அவன் தலை மட்டும் தான், மண்டை மட்டும் பெருசாக இருக்கு, அவன் மூஞ்சி தெரியல.
சரி சரி, கீழே போனதும் அவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம், நீ அமைதியா இரு.
இரு, நான் அவளுக்கு ஒரு ஃபோனை பண்ணியாவது கேட்டு பார்க்கேன், எங்கே இருக்க என்ன, உங்கள் அம்மா பக்கத்தில் இருந்தால் கொடுன்னு. அப்போ நமக்கு தெரிஞ்சிடும்ல அவிய அம்மா பக்கத்தில் இருக்காளா இல்லை வேறு யார் கூடயாவது இருக்காளான்னு.
ஆமா அப்ப பண்ணி பாரு. எல்லாம் எல்லாம் பெரிய பொண்ணு கொஞ்சம் இரு, கீழே தண்ணியா இருக்கு அடுத்து. இங்க தண்ணிக்குள்ள எதுவும் போன தரப்பி தவறி கீழே போட்டேன்னா போன அந்தால போக்கா போயிரும். கொஞ்சம் இரு.
ஐயா ஆமாம். அப்புறம் ஆத்திர அவசரத்துக்கு கூட என் புருஷனுக்கு போன பண்ணி பேச முடியாமல் ஆகி போயிடும். எதாக இருந்தாலும் இறங்குனதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்.
இந்த கிழட்டு பையன் சும்மா இருக்கானான்னு பாரு, தூங்கி தூங்கி மேலேயே விழுந்துட்டு அடக்கான். பேசட்டிக்கு இவனை தண்ணிக்குள்ள பிடிச்சி கீழே தள்ளிடலாமான்னு இருக்கு. தூக்கம் வந்தா வீட்டில் போய் தூங்க வேண்டியது தானே. இந்த இடத்துல வந்து இவனுக்கு தூங்கணும்னு என்ன கேட வேண்டியிருக்கு கிழட்டு பைய. ஆனா பெரிய பொண்ணு, எனக்கு சந்தியா மேல ஒரு டவுட் எப்பயும் இருந்துகிட்டே இருக்கு பத்துக்க. திடீர்னு சோகமா இருக்கா, திடீர்னு சிரிக்கா, என்னன்னே புரிய மாட்டேங்குது. புரியாத புதிராவே இருக்கா. அதனால நம்ம கொஞ்சம் அவளை கண்காணிச்சுதான் ஆகணும் பத்துக்க. நீ எதுக்கும் லட்சுமியை காட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்லாத. அவ ஏதாவதுன்னா உடனே பயப்படுவாவ பத்துக்க, திட்டுவாவ கத்துவாவ. அதனால நீ அமைதியா இரு. நம்ம எதா இருந்தாலும் பொறுமையா பார்த்துக்கிடலாம் என்ன.
ம் நீ சொல்கிறதும் சரிதான் உமா.
சீக்கிரம் இறங்கிடலான்னு பார்த்தேன்னா போறதுக்கு ஒரு அரை மணி நேரம், திரும்பி வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம்னு ஒரு மணி நேரமா இதில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த ரைடுக்கு வராமலே இருந்திருக்கலாம் போல. தெரியாதனமா இவ்வளோ கூட வந்துட்டேன். அங்கே பாரு பெரிய பொண்ணு, அங்கே ஒரு லவ்வர்ஸ் அங்கே அப்படியே செட்டில் ஆயிட்டாவ. தோளில் சாஞ்சி அங்கே ஒன்று தூங்கி ஆரம்பிச்சிட்டு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கண்டுக்காத, வா வா.
இப்படி பார்க்கும்போது தான் பெரிய பொண்ணு பயமா இருக்கு.
ஆமாம், இந்த பக்கத்தில் வந்துட்டோம், இறங்க போகிறோம். எல்லாம் உமா யாரோ போன் அடிக்காவளா?
இறங்குனதுக்கு அப்புறம் எடுத்துக்கிடலாம், இப்போ எதுவும் எடுத்துடாத. போனை தவறி கீழே விழுந்தாலும் விழுந்துரும்.
இவா ஒருத்தி, அதான் இறங்க போகிறோம்ல, இறங்கினப்புறம் எடுத்துக்கிடுறேன் எடுத்துக்கிடுறேன், வாயை வைக்காத. யார் போன் அடிக்கான்னு தான் தெரில.
ஒருவேளை லட்சுவா இருக்குமோ, நம்மளை காணோன்னு போன் அடிச்சாலும் அடிச்சிருக்குமா இருக்கும்.
இருந்தாலும் இருக்கும், சாப்பிட போகணும்ல, நேரம் ஆயிடுச்சுல்ல சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தான் தேடினாலும் தேடுவாவளா இருக்கும். நேராக சாப்பிட்ற இடத்துக்கு போயிடுவோம் என்ன அடுத்து.
ஆ சரி சரி, எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு. சரி சரண், நான் போகிறேன். என்ன எங்கள் சோனி வேற ஃபோன் பண்ணிட்டா, சாப்பிட்ற இடத்துக்கு வருவியா அம்மா சொன்னான்னு. வேற போகலன்னு வெயி பிரச்சனை ஆயிரும். சரி நான் வரட்டுமா?
ஆ சரி சந்தியா, ஆனா ரைடு.
ம் பார்க்கலாம், முடிஞ்சா உனக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன் என்ன.
ம் சரி. இப்பதான் மனசுக்கே ஏதோ நிறைவா நிம்மதியா இருக்கு. இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சந்தியா ஊர்ல கூட நம்ம கிட்ட பேச மாட்டா, வெளியில பார்த்து பேசுனதுனால நம்ம கிட்ட இவ்வளவு நேரம் நின்று பேசினாலும் என்னமோ தெரியல. இது கூட நல்லா தான் இருக்கு.
என்னென்ன சாப்பாடு இருக்குது? Sambar rice, curd rice, veg fried rice, veg noodles, veg meals, எல்லாம் வெஜ்ஜாலாம் இருக்குது. இது என்னது snacks? Samosa, cutlet, veg roll, paneer roll, கீழே ஐஸ்கிரீம் இருக்குது. ம் இன்னைக்கு ஒரு வேட்டை வேட்டை ஆடிட வேண்டியது தான். எல்லாம் என்ன ரேட்டுன்னு பார்ப்போம் அடுத்து.
அவன் என்கிட்ட இருந்தா வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான், அதுக்கப்புறம் ஆளே காணோம்.
என்னடா நீ எப்படி அசால்ட்டா சொல்றா? நம்ம கூட வந்த பையன் எங்கே போனா என்னன்னு கூட பார்க்க முடியலாக்கும். போனை பண்ணி அவன் முதல் எங்கே இருக்கா என்னன்னு கேளு. நேரம் வேற ஆகுது, சாப்பிடறதுக்கு வராண்டாமா பிள்ளை.
சரிம்மா இருங்க, ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அவனுக்கு. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. அங்க ஒருத்திக்கு கொஞ்சமாவது அவ அண்ணனை காணுமே, எந்த அளவு போனா சாப்பிட்றதுக்கு வரலையேன்னு ஒரு அக்கறை இருக்கான்னு பாரு. அங்க போர்டை பார்த்து என்னத்தை திங்கலான்னு பார்த்துக்கிட்டு நிக்கா தீனி பண்டாரம். ஏ வாண்டு
என்ன சஞ்சய் அண்ணா சொல்லுங்க.
ஆரம்பிச்சிட்டியா?
உங்க அண்ணனை காணுமேனு கொஞ்சமாவது உனக்கு கவலை இருக்கா?
அவன் எங்க போயிட போறான்? அங்கதான் எங்கனாவது சுத்திக்கிட்டு இருப்பான். வருவான், அவனுக்கு ஒரு போன் அடிச்சு சாப்பிடவான்னு சொல்லுங்க, பறந்து வந்துருவான் பாருங்க.
இந்த அந்த அவனுக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்க அண்ணன் வரட்டும், தூக்கி போட்டு மிதிக்க அவனை. ஆ இந்த மாப்பிள்ள அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். இல்லைண்ணா நீ எங்க வரணும்னே சொல்லலையே, அதுக்குள்ள இந்த வந்துடுறேன் வந்துடுறேங்க. சாப்பிட்ற இடத்துல தானே இருக்கியே, இந்த வாரே வாரே. ஆ ஆமா வந்துரு. இவனுக்கு எப்படி தெரியும் நம்ம சாப்பிட்ற இடத்துல தான் இருக்கோன்னு? ஃபோனை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன வந்துடுறேன் வந்துடுறேன்ட்டான்.
என்னவா?
இந்த அவங்க அண்ணன் வாரானா. அண்ணனும் தங்கச்சியும் நல்லா சாப்பிட்ற விஷயத்துல கரெக்டா இருப்பீங்களோ?